நான் இன்னைக்கு ரோட் ரோலரா மாட்டிக்கிட்டேன்.
எனக்கு தண்ணியை கெடுத்துக்கொள்ள.
ஏய் கிளம்பையா!
அவர் பாவம் பாரு.
ஏங்க, கேளுங்க சபையோர்களே பெரியவர்களே. சீக்கிரமா முண்டிப்பாங்க 108க்கு போன் பண்ணு. இங்க ஒரு டெட்டு பாடி உய போகுது. தம்பி, நீ ஒரு பக்கம் மயிலாரு, நான் ஒரு பக்கம் மயிலாரு.
ஏங்க,
அப்ப கூட பாருங்க, வண்டி எந்த வண்டி பார்த்து குடிச்சிட போறேன். டாய், அது உருண்டு பெண்ணா என் உனக்கு கோயம்புத்தூர் போட்டு எப்ப?
அவன் பெருசா பாத்துக்கிறேன். உன் கல்யாணத்துக்கு நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா?
ஏய் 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 ஏய்
கல்யாணத்துக்கு பந்தம் போட்டு வர வச்சுக்கு எப்பா வர வச்சேன். தென்னை மரத்தை வெட்டி பந்தம் போடுறேக்கா. தென்னை மரம் காஞ்சி போச்சு, ஒரு போல ரெண்டு பேரு போச்சு. வாழை மரம் போடுறது வாசல்ல பந்தம் போட்டேன். அந்த வாழை மரம் காஞ்சி போச்சு.
ஏய் நச்சு மேல போடு.
இன்னைக்கு நான் பாம்பா துடிக்கிறையா. இந்த பாவப்பட்ட இந்த சீமை.
டாய் டாய் டேய் பையா, டாய்
எனக்கு இன்னைக்கு மரமும் உண்டு. சதா பவிதாவோட ஏற்பட்ட எனக்கு சீமையில எனக்கு ஐயனார் கோயில் உண்டு.
சத்யா,
மரம் வெட்ட வந்தேன். சகல பாவி எனக்கு பொருத்த
அட போங்கது எப்படி எங்கன்னா நாலு
இரும்மா, ஏம்மா, இரும்மா. நீ அதான் கொஞ்ச நேரம். டாய் டாய், சிரிக்கிறியா அழுவுறியா?
அதே மாதிரி
டாய் இல்ல. அம்மா, கலெக்டர் ஆபீஸ்ல வந்து வேலை வந்து பூரா பேர் டூட்டி மாத்திக்கலாம் பாப்பா.
அது கதை தான் அது. நானும் தலை மாரி தான் பாடுறாங்க.
ஐயோ புத்தி கெட்ட வேடர்களே, சகல பாவி இந்த சீமையில எனக்கு ஒரு பொருத்த வச்சு கட்டுங்களா.
கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் மாத்தணும்.
ஏய் சத்யா,
ஓ
கதை அந்த மாதிரி வச்சுட்டு அது மாதிரி தான் ஆடுவாங்க.
கதை அதான் கதை.
கதை இந்த கதை அப்படிதான்.
போடு ஷாட்டியால போ.
அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு வந்து ஈஸ்வரங்கிட்ட போவாங்க.
சத்யா,
அதுக்கப்புறம் அவங்க குழந்த பிறக்கும். அதுக்கு இன்னும் எவ்வளோ இது இருக்குது.
ஏய் சத்யா, முன்னாடி ஒருத்தவன் அடிக்கிறான், பின்னாடி ஒருத்தவன் அடிக்கிறான்.
ஏங்க ஏங்க
இது நான் ஊருக்கு பொதுவா இல்லையா?
ஆனா ஜனா மகாராஜா, சின்ன பொண்டாட்டினா சின்ன பொண்டாட்டி தான்.
அம்மா, அடி வேண்டாம் அடி சண்டை. அடி வேண்டாம் அடி சண்டை. அடி வேண்டாம். யாரு வா ஏந்திரிக்கிட்டு மேல.
ஏமா ஏமா பாபா இரு, பிரியாணி கொண்டு வாட்டா?
என் குடும்பத்தை பார்த்து
அவன்
பார்த்து பாக்குற என் சக்கரத்துக்கு என்ன சொல்லுவாளுங்க? அம்மா ஏத்தமா பார்த்து தலை பார்த்து
ஐயா, இல்ல இல்ல, இரு இரு,
என் குடும்பத்தை
பண்டார ஓடுடா.
ஏய், என்ன சொல்லிட்டு ரெண்டு பேரும்
ஓ ஆய
உனக்கு என்ன நாங்க அழுதுக்கிறோம் அக்கா தங்கச்சி.
ஏய்,
போட்டு விடு, யார டைம்ல போதும். ஏம்மா, ஏம்மா, இப்படி குத்தாத செங்கல்ல குத்தியாங்க.
யார் உன்னியா?
ஏம்மா ஏம்மா ஏம்மா, அந்த மாதிரி குத்தாதேம்மா.
ஒரே குத்து மேல குத்துனாதான் இதுக்கு விடுவாங்க. ஏன்
அந்த கல்யாணம் சம்ம வேஸ்ட் அப்படி குழ குழன்னு ஆயிடும்.
பாப்பா?
அக்கா, அக்கா, இது மாதிரி தேவடியால நான் எங்கேயுமே பார்க்கல.
பாப்பா
என்னதான் இருந்தாலும் இந்த ஆவியார்பட்டில நாங்க அடிச்சுட்டு வாங்கிட்டு இருந்தோம்னா வாங்குற சக்கா தருப்பா வாய் மேல பல்லு போட்டு போயிட்டு
ஏம்மா, என் நெஞ்ச பிடிக்கிறது பரவாயில்ல ஏம்மா, நான் உயிரோட இருக்கும் போல.
அக்கா உன் மேல இல்ல, போ.
ஏம்மா இரு இரு.
உள்ள போன்ட்டேன்.
சக்காலத்தி போடுறாரு.
அம்மா, நீ இருக்கிறது தவறு இல்ல. எனக்கு கல்யாணம் பண்ணி குத்திராது யாரு இது உனக்கு?
அக்கா.
அக்காவா? என்னை இருக்கிட்டு நீங்க வீட்டுல போய் அக்கால பாத்துங்க போங்க.
பாப்பா, இந்த பாரு, நம்மளுக்குள்ள சண்டை வேணாம்.
அக்கா. ஆமா, சண்டை வேணாம்.
ஒரு பொண்டாட்டி நம்ம ரெண்டு பேரும் பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
ஒருத்தன் பொண்டாட்டி ஆமா, இந்த ஊரு தாண்டா
வேணாம், நம்ம ஒத்துமையா இருப்போம். இந்த என் தூமையா சாண்டா குடிச்சவங்க பேச்சு நம்ம கேட்க கூடாது. நம்ம குடும்பம் நடுத்தருவில் வந்துரும் மாதிரி.
ஒத்த கல்ல மூக்குத்தி ஒத்த மாதிரி நம்ம அக்கா தங்கச்சி சண்டை மாதிரி அத்த மாதிரி
ஆமா அம்மா, ஒத்த கல்லு மூத்தி
அப்படிதான் இருக்கணும்.
ஒத்துமையா இருக்கும்.
ஓத்த மாதிரி ஒத்த மாதிரி ஒத்த மாதிரி.
இந்த பாரு, நம்ம வீட்டுக்கார பார்க்கணும்.
நீங்க ரெண்டே பேரும் விடிய வரைக்கும் பேசுற மாதிரி என்ன எனக்கு ஒண்ணு புரியல.
மாமா,
ஏய், ஓட்ட மாதிரி ஓடி வந்து மன்னவருடைய பாதத்தில் படுத்தபடியால் என்றைக்கு சேமத்தோடு நல்லா அறிவேந்திரு.
ஒரு வார்த்தை கேட்கலாமா?
கேளு.
இந்த பாரா சபதை நீலே, பாரா சபதை நீலே,
துணி துணி அவுத்து கிளம்பி
இப்படி வா.
அம்மா நேரம்
உங்க போராட்டம்
பெரியவன் இருக்கும்போது சின்னவனுக்கு என்ன என்ன வேலை?
போராட்டம்.
நீ முதல் வந்தவன்.
ஏய், இப்படி வா. என்ன சொல்ற?
இப்படியே சபை மேலே சாதி மரத்தை செய்தி என்ன சொன்னால்
ஆஹா, உனக்கு தெரிய வராது. அடி சொல்ல வந்தேன் கள்ளம் இல்லாமலே.
எப்பா?
ஐயோ.
ஐயா.